VENMER ACADEMY நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். அடியேன் ஜோதிடர் ரவி பரத்வாஜ், வாஸ்து ஆலோசகர். குறிப்பாக வாஸ்து ஆலோசகர் அப்படின்னு சொல்லும்போது ஜியோ எனர்ஜி வாஸ்து ஆலோசகர் அப்படின்னு ஒரு கூடுதலான ஒரு பாயிண்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ணுறது நமக்கு ரொம்ப முக்கியம். எதுக்காக இந்த வேர்டிங் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது வாஸ்து பிரகாரம் இந்த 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 அறை இங்கே இங்கே வரணும் அப்படின்றது வாஸ்து கன்சல்டன்சி எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம இப்போ டீப்பாக சொல்ல போக தேவை, அந்த விஷயத்துக்கு நம்ம போக தேவையில்லை. ஆனால் அந்த இடத்துல எனர்ஜி லெவல் இருக்கா? இப்போ நம்ம உதாரணமாக வந்து ஒரு ஒரு பிளேஸ் சமதளம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு டம்ளரை வைக்கிறோம். சென்டரில் வைக்கிற டம்ளர் எப்படி இருக்கும், இந்த எட்ஜில் வைக்கிற டம்ளர் எப்படி இருக்கும்? சென்டரில் வைக்கிற டம்ளர் எந்த வித அசைவும் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். இந்த எட்ஜில் வைக்கிறது ஒருவேளை விழக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ அந்த எனர்ஜி லெவல் அந்த டம்ளருக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த எனர்ஜி லெவல் அப்படின்ற போது இந்த வாஸ்துக்கும் கட்டிட வீட்டுக்கும் ஒரு ஃபேக்ட்ரிக்கும் எல்லாத்துக்குமே எனர்ஜி லெவல் அப்படின்றது உண்டு. அந்த எனர்ஜி லெவலை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது தான் ஜியோ எனர்ஜி வாஸ்து. இதில் ஜியோ அப்படின்னா பூமி. எதுக்காக இந்த இடத்துல பூமி அப்படின்னு ஒரு ஆட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மொத்த மனிதர்களையும் தாங்கக்கூடியது பூமி தான். எத்தனை நூறு ஐம்பது மாடி நூறு மாடி பில்டிங் கட்டினாலும் அதை தாங்கக்கூடியது பூமி. அந்த பூமியில் நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம். அந்த பூமியில் வரக்கூடிய ப்ரெஷர் வந்து ஒரு ஹீட்டாக ஆகி ஒரு ஹீட் வேவ் ஃபார்ம் ஆகி அந்த ஃபார்ம் வேவ் வந்து மேலே எக்ஸ்போஸ் ஆகும். அந்த மேலே எக்ஸ்போஸ் ஆகிற இடத்துல நம்ம வாழக்கூடிய இடத்துல வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸாக வரும். இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது மிக மிக இம்பார்ட் முக்கியமானது. ஃப்ரம் ஹெட்டேக் டு கேன்சர் வரைக்கும் நம்ம டிசீஸ் வரக்கூடிய அமைப்பில் வந்து அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதே போல் எட்டு திசைகள் இருக்குது. எட்டு திசைகளும், அதாவது நாலு நாலு திசைகள், நான்கு மூலைகள், நான்கு ஒரு மூலைக்கு இரண்டு பக்கங்கள், மொத்தம் நாலு பதினாறு திசைகள் மொத்தம். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு திசைகள். இந்த பதினாறு திசைகள்லேருந்தும் நமக்கு எந்த இடத்துலேருந்து வேணாலும் நமக்கு அந்த சூரியனோட கதிர்கள், பூமியோட க டைலூரிக் எனர்ஜி எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறைவாக வந்தாலும் நமக்கு ஒரு லேசினஸ் இருக்கும், அதிகமாக வந்தால் அக்ரெசிவ்னஸ் இருக்கும். இது ரெண்டும் இல்லாமல் நமக்கு சரிசமமாக இருக்கணும். அந்த சரிசமமாக இரு எப்படி இருக்குது? வேவ்ஸை நம்மளை கண் கண்ணால் கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ இப்போ ஒரு எஃப்எம் ரேடியோ ஆன் பண்ணுறோம், ninety three point five F M அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த ஃப்ரீக்வன்சியை வந்து நம்ம ஃப்ரீக்வன்ட் மோடை வந்து நம்ம கண்ணால் பார்க்குறோமா? முடியாது. நம்ம என்ன பண்ணோம், ரேடியோவை பட்டன் தட்டி அந்த நைன்டி த்ரீ பாயிண்ட் கொண்டு வந்தால் சூரியன் எஃப்எம் ஒர்க் ஆகும். அப்போ அந்த வேவ்ஸை வந்து கண்ணால் பார்க்க முடியா முடியாவிட்டாலும் அதை வந்து ஒரு டிவைஸ் மூலமாக ஒரு சமநிலைப்படுத்தி அதை கொண்டு வராங்க. அதே போல தான் இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸும் நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது. அந்த கண்ணால் பார்க்க முடியாத ஒரு வேவ்ஸை வேவ்ஸை வந்து இந்த ஆரா ஸ்கேனர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆரா ஸ்கேனர் மூலம் நம்ம கண்டறியலாம். இது scientific device, world wide acceptance உண்டு. ஈவன் ஐரோப்பிய யூரோப்பியன் கண்ட்ரி, யூஎஸ்க்கு யூஎஸில் எல்லாமே இருக்குது. இதோட ஆரிஜின் அப்படின்னு பார்க்கும்போது, இதோட ஆரிஜின் ஆரா ஸ்கேனரோட ஆரிஜின் பார்க்கும்போது நமக்கு ஒரு எல் ராட் அப்படின்ற செப்பு கம்பியில் வந்து எல் ஷேப்பில் பண்ணுவோம். அதுதான் வச்சு பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து நீர்நிலைகளை இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் சில விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் எந்த ஒரு துறையுமே வந்து அதோட அட்வான்ஸ் லெவல் கண்டு கண்டறிய கண்டறிய தான் அந்த துறை வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மா அதே மாதிரி இந்த வாஸ்துவும் இந்த ஆரா ஸ்கேனர் மூலம் வளர்ச்சி அடைய போகிறது அப்படின்றத மாற்று கருத்து கிடையாது. சரி, இதால் என்ன ஒர்க் பண்ணலாம்? சூரியன் கிட்டேருந்து வரக்கூடிய ultra violet rays, I R in infrared rays, காலையில் வரக்கூடியது அல்ட்ரா வயலட் ரேஸ், அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. இன்ஃப்ராரெட் ரேஸ் சாயங்காலம் வரக்கூடியது, அதனால் அது வந்து உடம்புக்கு கெடுதல். இதெல்லாமே ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி வருது, வரக்கூடிய தன்மை எப்படி, ஸோ இதெல்லாமே கண்டறியத்துக்கு பயன்படுகிறது. அதுவும் இல்லாமல் பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ எதுக்காக இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வேர்டு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டில் பல பேர் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாத பொருள் பல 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 வருஷமாக அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க. வாஸ்துவில் என்ன சொல்லுவாங்கன்னா, யூஸ் பண்ணாத பொருளை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து கேட்க மாட்டாங்க. இதை ஒரு சயின்டிஃபிக் டிவைஸ் மூலம் நம்ம சொல்லிட்டு பாருங்கள், நெகட்டிவாக இருக்குது, இப்போ வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியே கிடையாது, இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அப்போ பயந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம இப்படி பயன்படுத்தும். முக்கியமாக இது வந்து இந்த வாஸ்து கன்சல்டன்ஸுக்கு எல்லார் கையிலுமே இருக்க வேண்டிய ஒரு டிவைஸ் இது. இதன் மூலம் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, பதினாறு திசைகள், பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மனையோட பிரம்மஸ்தானன்றது வந்து சென்டர் ஆஃப் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம உடம்புல சென்டர் ஆஃப் பாயிண்ட்ன்றது இந்த இடம். நம்ம கன்னத்தை அடித்தாலும் தாங்குவோம், முதுகில் அடித்தாலும் தாங்குவோம், கால் அடித்தாலும் தாங்குவோம். ஆனால் இந்த ஹார்ட்டுக்கும் வயிறுக்கும் நடுப்புற இந்த பிரம்மஸ்தானத்தை அடித்தோன்னா நம்மளால் தாங்க முடியாது. அதே போலத்தான் இந்த வாஸ்து புருஷன் மேலேயும் நம்ம வீடு கட்டுவோம். அந்த வீடு கட்டுறது வந்து பிரம்மஸ்தானத்தில் வந்து பில்லரோ ஏதோ ஒரு கட்டினா நமக்கு அந்த வீட்டோட எஃபெக்ட் வந்து எனர்ஜி லெவல் இருக்காது. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். இந்த டிவைஸ் மூலமாக வீடு கட்டிட்டோம், நம்ம பிளான்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இது சென்டர் பாயிண்ட்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதே போல் ஒரு போர்வெல் கரெக்டான பொசிஷனில் இருக்கா, வீட்டில் டிவி ஃப்ரிட்ஜெலாம் கரெக்டாக இருக்கா. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு ஒரு பெரிய ஹா இதுக்கு போகிறோம், ஃபேக்ட்ரிக்கு போகிறோம் வாஸ்து பார்க்குறதுக்கு. அவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு சின்ன ஒரே இடத்துல இருந்துகிட்டே நம்ம எந்த இடத்துல வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்றது இந்த டிவைஸ் மூலம் கண்டறியலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவ சிவத்தை இருக்கிற சுண்ணாம்பை கீறிட்டு அந்த ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் இருக்குது, கண்டெய்னர் இருக்குது, சின்ன பாக்ஸு, ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த நேம் இருக்கும். இதில் அந்த நேம் இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம எந்த இடத்துல வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னு பார்க்க சொன்னால் அது வாஸ்து குறைபாடு இருக்கிற இருக்கிற இடத்த மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும். ஸோ நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம ஒ- எல்லா இடத்துலையுமே போய் நம்ம நேரத்தை விரயம் பண்ணணும்னு கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கலாம். அதே போல் வாஸ்து கன்சல்டன்ஸுக்கு இன்னொரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்ப்போம், இந்த மாதிரி ரூம் இந்த இடத்துல இருக்குது, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஜாதகத்தை பார்ப்போம். ஆனால் நம்ம ஒரு வாஸ்து கன்சல்டன்சியாக போனோம்னா வாஸ்து பிரகாரமே நம்ம வந்து பின் பாயிண்ட்டை அடித்தா மட்டும்தான் நமக்கு ஒரு வேல்யூனஸ் இருக்கும். அவங்களும் நம்மளை இன்னொருத்தர்கிட்ட ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த பின் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆரா ஸ்கேனர் தான். ஆரா ஸ்கேனர் மூலம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ரூமை இடித்து கட்ட வேண்டாம், எனர்ஜி லெவல் கரெக்டாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிவிட்டு அதை வந்து நம்ம ரெமடிஸ் கொடுத்தோம்னா நிச்சயம் நமக்கு ஒரு பெனிஃபிட், நமக்கு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம வந்து நம்ம செலவு பண்ண பணத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணலை, நல்ல ஒரு கன்சல்டன்சி, ஒரு கன்சல்டன்ட் வந்திருக்காரு, வாஸ்து கன்சல்டன்ட் வந்திருக்காரு, நமக்கு நல்லது நடக்கும். எப்பவுமே வந்து மாத்திரை வந்து நம்ம உடம்பு சரியில்லை டாக்டர் போகிறோம், மாத்திரை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட், நம்மளோட நம்பிக்கை ஃபிஃப்டி பர்சன்ட், மாத்திரை ஃபிஃப்டி பர்சன்ட், நம்பிக்கை ஃபிஃப்டி பர்சன்ட். அதே போல் தான் நம்ம நமக்கு வாடிக்கையாளர்களும் நம்ம மேலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், அதுதான் நமக்கு டென் பர்சன்ட்டாக இருக்கும். அந்த வகையில் வாஸ்து கன்சல்டன்சி கையில் எல்லா கையிலுமே இருக்க வேண்டியது இந்த ஆரா ஸ்கேனர் டிவைஸு. இதை நம்ம ஒரு சாம்பிளுக்காக நம்ம பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த இடத்துல பில்டிங் இருக்குது. இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிற ரூமை வந்து இந்த பில் டோட்டல் பில்டிங்கில் இந்த சென்டர் ஆஃப் பாயிண்ட்டு எப்படி இருக்குது, எஃபெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். Check centre of point. So இது வந்து பாசிட்டிவ் காமிக்கிறதுனால இங்கே சென்டர் ஆஃப் பாயிண்ட்டு எஃபெக்ட் ஆகலை. அப்படி சென்டர் ஆஃப் பாயிண்ட் எஃபெக்ட் ஆச்சுன்னா என்ன வரும்னா முதுகு தண்டுவடம் நமக்கு பாதிக்கும். இந்த வீட்டை இந்த வீட்டில் யார் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு முதுகு தண்டுவடம், ஏன்னா நம்மளோட நம்ம நிற்கிறதே அந்த முதுகு தண்டுவடத்தில் தான், இல்லை கூன் போட்டு வ-, வளைஞ்சிருவோம். சரி, அதே போல் தான் இந்த பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்டாலும் இந்த வீட்டிற்களுக்கு போன் எஃபெக்ட்டு அப்படின்னு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து வெறும் வாயால் சொல்கிறத விட ஒரு ஆரா ஸ்கேனர் டிவைஸ் மூலம் நம்ம சொல்லும்போது அவங்களுக்கும் சில எஃபெக்ட் உண்டு. இதை ஒரு கிளாஸாக எடுக்கும்போது இன்னும் சில டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் பல டீட்டெயில் தெரியாத டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த வகையிலும் அதே போல் ஜோதிடர்களும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருத்தம் பார்க்க வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி பேர் பேராசை பொருத்தம் பாருங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ என் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பேராசை சொல்லி பலன் சொல்கிறதுன்றது எனக்கு வந்து நான் பண்ண மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு பேர் அவங்க வந்து சின்ன வயசில் ஒரு பேர் இருக்கும், அவங்க ஒரு பேர் வச்சுருப்பாங்க, அப்போ சின்ன வயசு பேர் மறந்துருப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு காரணம் இருக்கலாம். அதில் அவங்களுக்கு என்ன பண்ணணும், இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு ரெண்டு பேர் ஃபோட்டோ கொண்டு வாங்க, யாருக்கு பொருத்தம் பார்க்கணும், ஒரு பெண் ஆண் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த ஆரா ஸ்கேனர் மூலமாக எத்தனை பொருத்தம் இருக்குது, இவங்களுக்கு பண்ணலாமா வேண்டாமா, புத்திரபாகியம் இருக்கா, சந்தான ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணால் லைஃப் நல்லா இருக்குமா? அதே போல் ஒரு ஃபாரின் செட்டில்மெண்ட் உண்டா? இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க, த நல்ல தசாபுக்தி இருக்க, ஃபாரினுக்கு போகக்கூடிய அளவுக்கு தசாபுக்தி ஒத்துழைக்காது, ஆனால் அவங்க ஃபாரினில் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பண்ணும்போது அவங்களுக்கு இந்த நேர பிற நேரம் பிறந்த நேரம் வந்து சில டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை வந்து ஜோதிடர்களால் கணி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க என்ன டைம் கொடுத்தாங்களோ அந்த டைம் பிரகாரம் தான் நம்ம ஜாதகத்தை கணிச்சிருப்போம். ஸோ அப்போது இந்த ஆரா ஸ்கேனர் என்ன பண்ணால், அந்த ஃபாரின் செட்டில்மெண்ட்டுன்னு ஒரு சின்ன சாம்பிள் பாக்ஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம செக் பண்ணும்போது அவங்களுக்கு நிஜமாக அந்த ஃபாரினில் இருக்காங்கன்னா ஃபாரினில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வேர்ல்டில் எங்கே இருந்தாலும் இந்த ஒரு ஃபோட்டோ, அவங்களோட ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், அந்த ஃபோட்டோ வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நேரில் இருக்கணும். ஒரு ஒரு மனுஷனுடைய ஆறாவை செக் பண்ண மட்டும்தான் அந்த அவர் அந்த யாருக்கு செக் பண்ணுவோம் அவங்க மட்டும் நேராக இருக்கணுமே தவிர மற்றபடி எதுவாக இருந்தாலும் அவங்க ஃபோட்டோவை வச்சுட்டே போதும். அதே போல் வாஸ்து கன்சல்டண்ட்டும் சரி, ஒரு வீட்டோட ஃபோட்டோவை வச்சு நம்ம வந்து ஃபோட்டோவை நம்ம பிரிண்ட் எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வச்சு இந்த இடத்துல எந்த இந்த வீட்டில் எந்த இடத்துல டிஃபெக்ட் இருக்குது அப்படின்றத ஒரு ஃபோட்டோ வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு கூட அவசியம் கிடையாது. ஸோ இவ்வளவு பெனிஃபிட் வந்து ஆரா ஸ்கேனரில் இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு ஆரா வாஸ்து கன்சல்டன்சி கையிலும் இருக்க வேண்டிய ஒரு டிவைஸ் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.